வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கதை என்னென்னா திறமையான சிறுவனின் கதை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஏழை விறகு வெட்டி ஒருத்தன் தன்னோட மனைவியோட வாழ்ந்துட்டு வந்தான். அவனுக்கு 4 மகன்கள் இருந்தாங்க. அவன் எவ்வளோதான் உழைச்சாலும் அவனுக்கு பட்னி தான் கிடந்தாங்க. ஒரு நாள் நைட்டு அவனோட பசங்கள்லாம் தூங்கிட்டாங்க. மனைவி அவனோட போய், நாம் எவ்வளோ நாள் தான் கஷ்டப்படுறது, நம்ம சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, நம்மளோட பசங்களை காட்டில் விட்டுட்டு வந்துடுங்க, இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு கணவன்கிட்ட போய் மனைவி சொல்கிறான். அதுக்கு கணவன், நீ சொல்கிறபடியே நான் செய்கிறேன், அவங்களுக்கு நாளைக்கு சாப்பாடு செஞ்சு வையே அப்படின்னு சொல்கிறான். இதை வந்து கடைசி பையன் தாமு வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுட்ருக்கான். கேட்டதுனால அவன் காலையில் விடிய காலையிலேயே எந்திரிச்சு ஆத்தங்கரைக்கு போகிறான். அங்கே இருக்க கூழாங்கல்லை எடுக்கிறான். அதை வந்து சட்டைப்பைக்குள்ளே போட்டுக்கிறான். போட்டுட்டு வீட்டுக்கு போயிடுறான். இவனுக்காக அவங்க அம்மா அப்பா அண்ணா எல்லாமே காத்துட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ நேரம்? அம்மாட்ட இருக்க அடைய வாங்கிட்டு வா, நாம் எல்லோரும் இன்றைக்கி விறகு வெட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறான். எல்லாரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக போகிறாங்க, விறகு வெட்டுறதுக்கு போகிறோம் அப்படின்ட்டு. கடைசியாக தாமும் போகிறான். தன்னோட பையிலேருந்து இந்த கூழாங்கல்ல போட்டுகிட்டே போயிட்டே இருக்கான். போட்டுட்டு போயிட்டே இருக்கும்போது காட்டுக்கு நடுப்பகுதிக்கு போயிட்டாங்க. என்ன தான் செஞ்சாலும் இனிமேல் நம்மளோட பசங்களால் வீட்டுக்கு வர முடியாது, நம்ம இன்றைக்கி ஏமாற்றிட்டு வீட்டுக்கு போயிடணும் அப்படின்ட்டு நினச்சிட்டே இருந்தான். நீங்கள் விளையாடிட்டு இருந்தேங்க இருங்க, நான் கொஞ்சம் தூரம் போய் நல்ல மரமாக பார்த்து வெட்டுறேன், இருட்டினதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறான். எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் விளையாட தொடங்கிட்டாங்க. பக்கத்தில் இருக்க மரத்தில் ஒரு கட்டையை தொங்க விட்டான். அது காற்றடிக்கும் போதெல்லாம் மரம் வெட்டுறது போல் சத்தம் கேட்கும். மகன்களுக்கு தெரியாமல் அவன் வீட்டுக்கும் வந்து சேர்ந்துட்டான். அவங்களும் ரொம்ப நேரம் விளையாடிட்டே இருந்தாங்க. இருட்டு தொடங்குச்சு. சரி, நம்ம தந்தையை அழைச்சிட்டு வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்கிறான் பெரியவன். எல்லோரும் அந்த விறகு வெட்டுற இடத்துக்கு வந்தாங்க.
வந்தப்போ அப்பாவை காணோம். ஐயோ அப்பாவை காணோமே, இந்த காட்டில் இருந்து எப்படி நம்ம வீட்டுக்கு போகிறது, இங்கே இருக்க விலங்குகள்லாம் நம்மளை சாப்பிட்ருமே அப்படின்னு சொல்லி ரெண்டாவது பையன் வந்து ரொம்ப கத்துறான். அதுக்கு தாமு சொல்கிறான், கவலைப்படாதீங்க, கொஞ்சம் நேரத்தில் வந்து நிலா வெளிச்சம் வரும், அப்போ நான் வந்து உங்களுக்கு வழி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். கொஞ்ச நேரத்தில் நிலா வெளிச்சம் பட்டப்பகல் போல் காட்சி அளிச்சிச்சு. அவன் போட்டு வந்தான் இல்லையா கூழாங்கல் வழி எங்கும், அதை வந்து அடையாளமாக வச்சு நடந்து போகிறாங்க. அவங்க எல்லாத்தையுமே தாமு வந்து கூட்டிகிட்டு போகிறான். வீட்டில் கணவன் சொல்கிறான் மனைவி கிட்ட, என்னென்னு நான் வேற அவங்களெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன் காட்டில், எப்படி தவிப்பாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எனக்கு மட்டும் கஷ்டம் இல்லையா, நம்ம கண் முன்னாடி ஏன் அவங்க கஷ்டப்படணும், அதனால தான் அவங்கள காட்டில் விட்டு வர சொன்னேன், அவங்க எங்கேயாவது போய் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லும்போது வாங்க இன்றைக்கி நான் உணவு சமைச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கலாம் அப்படின்னு சொல்கிறான். நைட் ஆயிடுச்சு. எல்லோரும் அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட உட்காடுறாங்க. கதவை தட்டுற சத்தம் கேட்குது. இந்த நேரத்தில் யாராக இருப்பாங்க, கதவை திற அப்படின்னு சொல்லி விறகு வெட்டி சொல்கிறான். கதவை திறந்த உடனேயும் பசங்க வந்து வாசலில் எல்லோரும் நின்றுட்டுருக்காங்க. அதை பார்த்தோன்னையும் மனைவிக்கு வந்து மகிழ்ச்சி ஆயிடுச்சு. மகிழ்ச்சி ஆனதுக்கப்புறம் அவங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் சாப்பாடு எல்லாமே போட்டு பரிமாறுறான். சாப்பாடு முடிஞ்சிருச்சு. அவங்களும் நடந்து வந்த களைப்பில் தூங்கிட்டாங்க. அந்த விறகு வெட்டிக்கும் மனைவிக்கும் சாப்பாடு இல்லை.
இப்போ நம்ம பசங்க வந்துட்டாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கணவன் கேட்குறான். நிலா வெளிச்சத்தில் வழி கண்டுபிடிச்சி வந்துட்டாங்க, அமாவாசை அன்னைக்கு மறுபடியும் கூட்டிகிட்டு போங்க, அவங்கனால வழி கண்டுபிடிச்சி வர முடியாது, இன்னும் ரொம்ப தூரம் கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனைவி சொல்கிறா. அமாவாசையும் வருது. விடிய காலையில் தன்னோட பசங்களை எழுப்புறா அவங்க அம்மா. காட்டுக்கு விறகு வெட்டுறதுக்கு அப்பா கூட நீங்களும் சேர்ந்து போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. மதிய உணவுக்கு 2 அடைய வச்சு சுட்டிருக்கேன், எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. தாமுக்கு என்ன நடக்க போகுதுன்னு புரிஞ்சு போச்சு. கூழாங்கல்ல பொறுக்கிட்டு வர்றதுக்கு நேரம் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தான். அவங்க அப்பா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, புறப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்படுத்துகிறாரு. லாஸ்ட்டாக தாமு போகிறான். தான் கையில் இருக்கிற அடையை சின்ன சின்ன துண்டுகளாக்கி வழியில் எங்கேயும் போட்டு போகிறான். அந்த போட்டு போன அடைகளை வந்து குருவியும் எறும்பும் சாப்பிட்ருச்சு. விறகு வெட்டி வழக்கம் போல் என்ன சொல்கிறான்னா விளையாட சொல்கிறான். கட்டையை தொங்க விட்டுட்டு வீடு வந்து சேர்ந்துட்டான். இருட்டவும் தொடங்குது. எல்லாரும் அவங்க அப்பாவை தேடுறாங்க. நான் வழி காட்டுறேன், கவலைப்படாதீங்க அப்படின்றான் தாமு. ஆனால் அவனுக்குமே வழி தெரியலை. அங்கே இருக்க ஒரு பெரிய மரத்து மேலே ஏறுறான். ஏறி அங்கே இருக்க சுற்றி சுற்றி பார்க்குறான். பார்க்கும்போது விளக்கு வெளிச்சம் ஒன்று தெரியுது. கீழே இறங்கி அவங்க அண்ணன்கிட்ட என்ன சொல்கிறான்னா, ரொம்ப தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரியுது, கண்டிப்பாக அங்கே ஒரு வீடு இருக்கணும், நாம் அங்கே போயிட்டு இன்றைக்கி நைட்டு தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாத்தையும் அங்கே விளக்கு தெரிஞ்சது இல்லையா அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். அவங்க கண்களுக்கு ஒரு பெரிய வீடு தெரிஞ்சிச்சு. அந்த வீடு யாருடைய வீடுனா ஒரு அரக்கனோட வீடு. அந்த வீட்டில் வந்து அரக்கனும் 4 மகன்களும் அரக்கனோட தாய் 3 பேரும் வசிச்சுட்டு வந்தாங்க. தாமு வந்து கதவை தட்டுறான். அந்த அரக்கி யாருன்னா அந்த பாட்டி கதவை திறக்கிறா. 4 சிறுவர்களை பார்த்து, அதாவது 4 பசங்களை பார்த்த உடனேயும் அந்த பாட்டிக்கு நாக்கில் எச்சி ஊறுது. தாமு சொல்கிறான், இந்த காட்டில் நாங்கள் வழி தவறி வந்துட்டோம், இன்றைக்கி மட்டும் நைட்டு நான் உங்கள் வீட்டில் தங்கிக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். நீங்கள் வந்து இங்கே மகிழ்ச்சியாக தங்கிக்கலாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னோடய பையனும் 4 பேரன்களும் வந்துடுவாங்க, உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நீங்கள் களைப்பாக இருக்கீங்க, என்னோடய பேரன்களோட அறையில் போயிட்டு நீங்கள் போய் தூங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்கிறான். அவங்களும் அவங்களோட பேரன்களோட அறையில் போயிட்டு போய் படுத்துக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த அரக்கனும் அந்த 4 மகன்களும் அங்கே வராங்க. வந்தோடனையும் அந்த பேரன்களோட தலையில் வந்து கிரீடத்தை வச்சுட்டு அனுப்பிட்டான். எங்கன்னா அந்த வந்தாங்க இல்லையா அந்த பசங்க 4 பேர், அந்த 4 பேர் படுத்திருந்த அந்த அறையில் போயிட்டு நீங்கள் தூங்குங்க, கிரீடத்தை வந்து கழட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான். தன்னோட மகனை பார்த்து கிழவி, இன்றைக்கி நமக்கு நல்ல வேட்டை, 4 சிறுவர்கள் வழித்தவறி இங்கே வந்துட்டாங்க, அவங்கள ஏமாற்றி நம்மளோட பேரன்கள் வந்து தூங்குவாங்க இல்லையா அந்த அறையில் நான் வந்து தூங்க வச்சுருக்கேன், பெரிய அண்டாவில் கறி குழம்புல வந்து வைக்கிறேன், குழம்பு கொதி வந்ததுக்கப்புறம் நீ அந்த 4 பேரையும் தூக்கி அந்த குண்டாக்குள்ளே போட்டுரு, நாம் வந்து நான் வெந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா சாப்பிட்லாம், மீதி இருக்கிறத நம்ம பேரன்களுக்கு சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அம்மா எனக்கு பசி உயிர் போகுது, சீக்கிரம் அண்டாவை அடுப்பில் வெய்யி, அந்த அறையில் என்னோடய மகன்கள் படுத்திருக்கிறாங்களே அந்த சிறுவர்கள் மட்டும் நம்ம எப்படி தூக்கிட்டு வர்றது, அவங்க சிறுவர்கள் வந்து விழிச்சிட்டாங்கன்னா தப்பிடுவாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு அரக்கன் வந்து கேட்குறான். நீ ரொம்ப எளிதாக அடையாளம் கண்டுபிடிக்கணும், அது எப்படின்னா நம்ம பேரன்களோட தலையில் மட்டும் கிரீடம் வச்சுருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
உடனே தாமுக்கு வந்துட்டு அந்த நடுராத்திரியில் விழிப்பு வருது. கிழவி வந்து 7 பேரன்களோட தலையில் வந்து கிரீடம் வச்சு விட்றா இல்லையா, அது ஏன் அவங்க மட்டும் வச்சுட்டு தூங்குறாங்க அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. ஏதோ நமக்கு சூழ்ச்சி நடக்குது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டான். இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.